S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நிறைந்த அமாவாசையில் கிடாரி கன்று என்ற ஒரு அழகான கன்று மாடு மற்றும் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு ஒரே இடத்துல தான் இருக்குது. அது எங்கே இருக்குது, இது எல்லாமும் வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாடு வாங்கணுன்ற ஐடியா இருக்கக்கூடிய நண்பர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடியோ பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி நிறைஞ்ச அமாவாசையில் அழகிய ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்குங்க. அதாவது நல்ல ஒரு பக்காவான ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடு, நல்ல தாயை போல் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்றுன்றுங்க. நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இந்த மாடு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கிற அளவுக்கு மாடு இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நமக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா, மாட்டோட கறவை திறனை நம்ம நேரில் போய் பார்த்து கறந்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ மாடு கண் இணைச்சு நம்ம சீம்பால் கறந்து பார்த்தாலே தெரியும் மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றது. மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப குணமான பொறுமையான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி அமைப்பு ஒரே ஷேப்பில் அழகாக பெருமடியாகவே எடுத்துருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். ஸோ கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது அப்படின்னு இருக்காங்க. மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்குங்க. மாடு கண்ணு ஈன உடனே வீடு எடுத்திருக்காங்க. கொடியெல்லாம் ஈன்றதுக்கு முன்னே வீடு எடுத்துட்டாங்க. தற்போதைய சூழலில் கொடியெல்லாம் சுத்தமாக ஈனிருச்சு அப்படின்றாங்க. அதாவது மாடு கண்ணு ஈனி ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு வீடியோ கொடுத்துட்டாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரமான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. கிடாரி கன்றோடு இந்த நிறைந்த அமாவாசையில் ஒரு அழகான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடு பார்க்கக்கூடிய நண்பர்கள், நல்ல தரத்தில் இருக்க பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். வீடியோவில் மொத்தம் மூன்று மாடு சொன்னேன் இல்லைங்களா? இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த ரெண்டாவது மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. ஆறு பல் முடிந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு செம குவாலிட்டி மாடுங்க. ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. பத்தொம்போது லிட்டர் கறக்கல்னாலும் ஒரு பதினேழு லிட்டர்லேருந்து பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஓரளவுக்கு இளம்பொருளான மாடு. ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. நல்ல கலர் பேட்சுங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு.
அற்புதமான கலரில் அழகான உடல் அமைப்பில் நல்ல தரத்திலேயே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்லா மடி எடுக்கும், நல்லா அந்த அரை அளவுக்கு மடி எடுக்கும், நல்லா பெரும் மடியாக எடுக்கும். நல்ல கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். வீடியோவில் மூணு மாடுக்கு தனித்தனியாக சொல்ல வேண்டியதே கிடையாதுங்க. மூணு மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மூணு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகளாகவே சொல்கிறாங்க. ஸோ நல்ல தரமான மாடாக இருக்குது. அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். அதே போல் மாட்டோட குணத்துக்கு குறையே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்றாங்க. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மிருதுவான காம்புகளாக இருக்கும். கறவை கறக்க தெரியாத நண்பர்களோட கறவை பீச்சிக்கலாம். நீங்கள் காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே பூ காம்புகள் தான். நல்ல பொறுமையான குணமான மாடுங்க. மாட்டோட மடியெல்லாம் தொட்டு கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு அமைதியாக இருக்குது, மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது, இது இல்லாமல் நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. நல்ல பொறுமையான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இரண்டாவது மாட்டோட, அதாவது இந்த மாட்டோட விற்பனை விலையும் ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் மொதல் இரண்டு மாடுகளோட விற்பனை விலை தலா எழுபத்தி நாலாயிரம் விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையும் முன்பின்னே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மற்றுமோர் சினை மாடு இருக்குது. அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாடும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதுதான் அந்த மூன்றாவது மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இதுவும் ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு குணமான மாடாக சொல்கிறாங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. மாட்டோட குணம், முகலட்சணம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல பெருமாடு, நீட்டு போக்கு, நல்ல தரத்தில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை ரெண்டாம் நேற்றுக்கு கொடுத்ததா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மூன்றாம் நேற்றுக்கு அந்த கறவையே நான் சொல்லி கொடுக்குறேங்க, அது கறந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பாருங்க, அந்த பை லூஸ்லாம் அப்படியே இருக்குது, நடக்கிறச்ச தெரியுது. ரொம்ப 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 அப்படியே லூஸ் மடி அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ஒன்றும் சரியான மடி எடுக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி குறை இல்லாத மாடு, சூப்பர் விலையிலையும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கு விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட மடி அமைப்பு, நல்ல நரம்போட்டம் எல்லாமே சூப்பராக இருக்குது. மாட்டோட குணத்தையும் பார்த்துக்கலாம். இந்த பால் நரம்போட்டம் ஓடுது, அதையும் நீங்கள் பார்க்கலாங்க. ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க.
இவங்க சொல்லக்கூடிய விலைக்கு பதினைந்து லிட்டர் கறந்தாலே போதுமானதுங்க. நல்ல ஒரு டாப்பான மாடாகவே இருக்குது பார்க்கறதுக்கு. பை லூஸ் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாங்க. இருபது லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. அறுபத்தைந்தாயிரம் விற்பனை விலை சொல்கிறாங்க. தாராளமாக மாட்டை எடுக்கலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் மாடு இருக்குது. பை லூஸும் அப்படியே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா தொலை தொலைன்னு இருக்குங்க. மடி இன்னும் நல்லா பொறுக்க பெருமடியாக எடுக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தம் தான், மடி குச்செல்லாம் இல்லை. சாதாரண குணமான மாடாக தான் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. மேபி இந்த மாட்டுக்கு பல்லு சொல்லலை, மேபி புதுவாயாக இருக்கலாம், இல்லை ஒரு அரை கடையில் இருக்கலாம். நீங்கள் அதை நீங்கள் வேணுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கூட மாட்டை எடுத்துக்கோங்க. மொதல் இரண்டு மாடு அறுபத்தி நாலாயிரம் விற்பனை விலை. மூன்றாவது மாடு இது இது ஒரு அறுபத்தைந்தாயிரம் விற்பனை விலை சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டோட விற்பனை விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நன்றி.